வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, நான் பேச்சுலகுக்கு வந்து ஒரு 50 ஆண்டு காலம் ஆச்சு. அப்படியா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இருந்தால், நான் பள்ளிக்கூடத்தில் பேசுனதெல்லாம் தொடங்கி ஆரம்பிச்சு சொல்லியிருக்கேன். இந்த பேச்சுலகுக்கான 50வது பொன்விழா ஆண்டை ஒட்டி திருச்சி நகைச்சுவை மன்றத்தில் ஒரு பாராட்டு கொடுத்தா என்னுடைய மாணவ நண்பர் திருச்சி நகைச்சுவை மன்ற செயலாளர் சிவகுருநாதன் வச்சுருந்தார்.
நான் PG diploma in journalism and mass communication படித்த போது எனக்கு கைடாக வந்தது பேராசிரியர் கு gnanasambandan.
gnanasambandan.
gnanasambandan sir class நடத்தும்போது அவ்வளோ ஒரு ரசனையாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும், நல்ல செய்திகள் சொல்லுவார்.
அதில் பல்வேறு அறிஞர்கள் வந்திருந்தாங்க. அதை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதில் நம்முடைய சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்கள் அந்த நிகழ்வில் அவர் கலந்துக்கிற முடியல. ஆனால் அவர் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக எனக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அதை நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு பகிர்றேன். என்னை வாழ்த்திய அறிஞர்களுடைய தொடர்ச்சி தொடர்கிறது. முதலில் ஐயா சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்கள் என்னுடைய பொன்விழாவில் பேசியதை உங்களுக்கு தருகிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பேராசிரியர் கு gnanasambandan அவர்கள் தமிழ்நாட்டு மேடையிலே 50 ஆண்டு காலம் செங்கோல் செலுத்தி கொண்டிருக்கிற அந்த செய்தியை பாராட்டுவதற்கு நான் இப்போ விரும்புகிறேன். நாங்கள் இலக்கிய மேடைகளில் பேசுகிறவர்கள் தனித்தனியாக பல மேடைகளில் பேசினா கூட ஒரு குடும்பம் மாதிரி தான், அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வகையிலும். சிலர் நாங்கள் அப்படி அதே பழைய அன்போடு இந்த பழைய பாரம்பரியத்தினுடைய தன்மையோடு பழகுகிறவர்கள். என்னோட வெளிநாடு ஒரு முறை நாங்கள் போயிருந்த போது பல முறை நானும் gnanasambandam ஐயா அவர்களும் ஐயா பாப்பையா அவர்களோடும் எல்லாம் வெளிநாடு பல முறை போயிருக்கிறோம். அப்போது விமானத்தில் விமான நிலையத்தில் காற்று கிடக்கிற போதெல்லாம் நிறைய மனம் விட்டு பேசிகிட்டு இருப்போம். இப்போ கூட சமீபத்தில் எங்களுக்கு ஒரு அனுபவம், அதாவது விமானத்தில் பயணித்த நேரத்தை விட விமானத்துக்கு காற்று கிடந்த நேரம் ரொம்ப அதிகமாக எங்களுக்கு நடந்தது. ஆஸ்திரேலியா போகும்போது மலேசியா போய் பிறகு மலேசியாலேருந்து ஆஸ்திரேலியா போனோம். அப்போ நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டோம். நாங்கள் விமானம் கிளம்ப வேண்டிய நேரம் வரைக்கும் அறிவிப்பு ஒன்றுமே இல்லை. அப்புறமா நாங்கள் அங்கே போய் சண்டை கிண்டை போட்டு கேட்டதுக்கு அப்புறமா விமானம் இன்றைக்கி ரத்தாயிடுச்சு, வேணும்னா நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் ஹோட்டலை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா நேரம் கிடையாது. விமானத்துலேருந்து அந்த ஹோட்டலுக்கு போகிறதுக்கும் அதில் பெரிய கொடுமை என்னன்னா, அன்னைக்கு காலையில் அந்த ஹோட்டலில் ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட். ஐயோ 40 ஐட்டம் இருக்குது, எதையுமே சாப்பிட முடியாது. ஏன் சாப்பிட முடியாது? சீக்கிரமாக திரும்பி நாங்கள் விமான நிலையத்துக்கு வந்து அந்த காலை விமானத்துக்கு ரிப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி சமயத்துலலாம் களைப்பே நமக்கு வராதபடி ஒருத்தர் பாதுகாக்க முடியும் அப்படின்னா இந்த பீட்டோல் இன்ஜெக்ஷன் மாதிரி, அதே மாதிரி பேராசெட்டமால் மாத்திரை மாதிரி பலவிதமான சிக்கல்களுக்கு அப்படி ஒன்றே ஒன்று அப்படி தூக்கி உள்ளே போட்டால் நம்மளை ஏன் உக்காத்தி வைக்கும் அப்படிம்பாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னால் அது எங்கள் ஐயா கு gnanasambandam தான். இவ்வளவு கஷ்டத்துலேயும் சிரிக்க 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 நாங்கள் இருக்கிற இடம் குபீர் குபீர் குபீர்னு சிரித்து எவ்வளவு கஷ்டத்தையும் நாங்கள் அப்படியே சிரிச்சே மகிழ்ச்சியாக அப்படி கழிச்சோன்னு சொன்னால் அவரோட செய்த அந்த பயணம். எதுக்கு சொல்ல வரேன், ஒரு கூட்டம் நீங்கள் வெளியில் நிற்கும் போதே உள்ளே இருக்கிற ஆடியன்ஸு ஒரு நிமிஷத்துக்குள்ளே 2 தடவை சிரிக்கிறாங்க அப்படின்னா gnanasambandam அங்கே பேசுகிறாருன்னு அர்த்தம். gnanasambandam அங்கே மேடையில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஐயா சுஜாதா எவ்வளவு பெரிய எழுத்தாளர். சுஜாதா சொன்னார், இந்த மனிதரோடு நம்மால் 10 நிமிடம் பேச முடியாது, நம்மளை எடுத்த உடனேயே நிராயுத பாணி ஆக்கி விடுகிறார். தம்முடைய நகைச்சுவையால் நம்மை நிராயுத பாணி எல்லாத்தையும் நம்ம அப்படியே போட்டுக்கள் நிற்கிற வெறுங்கையோட நிற்கிற மாதிரி. அப்புறம் நகைச்சுவையில் நம்மளை அப்படியே புரட்டி எடுத்துருவார், ஒன்றுமே பண்ண முடியாது. உண்மை. நடிகர் kamalhassan அவர்கள், சுஜாதா அவர்கள், இன்னும் பலர் வந்து gnanasambandam அவர்களுடைய பேச்சுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள், மிகப்பெரிய ரசிகர்கள். இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், அவருடைய அந்த பொன் விழாக்கு என்னால் போக முடியல. திருச்சிராப்பள்ளியில் நடக்கிற அந்த விழாவுக்கு நேரில் போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை, சில சிரமங்கள். அதனால் மனமாற நான் அவரை வாழ்த்தணும் அப்படின்னு எனக்கு நினைப்பு. எங்களுக்கு நல்ல நினைவு இருக்குது. நான், என் துணைவியார், அவர் அவருடைய துணைவியார் எல்லாம் நாங்கள் சுவிட்சர்லாந்து போயிருந்தோம். ஃப்ரான்ஸ் போயிட்டு ஃப்ரான்ஸ்லேருந்து சுவிட்சர்லாந்து போயிருந்தோம். அப்போது சூப்பர் மார்க்கெட் ஒன்றை சுற்றி பார்க்கும்போது அவருடைய துணைவியார் பொருள்களை பார்த்தோன்னே இதை வாங்கணும், அதை வாங்கணும், அதை வாங்கணும் அப்படிங்கிறாங்க. அவர் குழந்தைகளை அப்படியே தாக்காட்டிக்கிட்டே போகிற அப்பா மாதிரி மெதுவாக அவங்கள அப்படியே மாற்றி மாற்றி மடம் மாற்றி கூட்டிகிட்டே திடீர்னு சொன்னார், வெளியே நீ எல்லாம் வாங்கணுங்கிற, அதுக்கெல்லாம் டாலர்லாம் நம்ம கையில் இருக்கணும்லே, இப்போ எப்படி வாங்குறது அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். யூஎஸ் டாலர் வாங்கணும்னா நான் இப்போ கொடுத்துட்டு அப்புறமா வேணாலும் வாங்கிக்கிறேன். நான் வந்து வெளிநாட்டுக்கு வரும்போது உரிய அந்த தயாரிப்போடு தான் வந்திருக்கிறேன், எனக்கு ஒன்றும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. காரியத்துக்கு எடுத்துட்டே ஐயா, காரியத்துக்கு இல்லைன்னு சொல்லி தப்பிக்கலான்னு பார்த்தா நீங்கள் இப்படி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரி குடும்பமாக மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து பல நாடுகள் போயிருக்கோம். அதெல்லாம் பயணம்ங்கிறது ரொம்ப அலுப்பான விஷயம் தெரியுங்களா? காரில் வந்து 8 மணி நேரம் போகிறது, முதுகு வலிக்க வலிக்க போகிறது, கால் வீங்க வீங்க போகிறது, அப்புறம் ஏர்போர்ட்டில் போய் காற்று கிடக்கிறது, 2 ரொட்டி கொடுப்பேன் சமயத்தில். ஆனால் 8 மணி நேரம் உட்காந்துருக்க வேண்டியிருக்கும். இவன் ஃப்ளைட் வந்து டிலே ஆகிடும், இல்லை ரிப்பேர் ஆகிடும். இந்த மாதிரி டயத்தில் கூட சார் நான் அதிசயப்பட்டிருக்கிறேன், அவருக்கு ஓய்வே தேவையில்லை. முழிச்சிக்கிட்டே இருப்பார். அப்போ கூட புஸ்தகம் படிச்சுட்டு உட்காந்துருப்பார், ஏதாவது ஒரு புஸ்தகம். பல பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நகைச்சுவையாக பேசுகிறதுனால gnanasambandam ஐயா பேசிக்கலாக ஏதோ நகைச்சுவையாகவே சில விஷயங்கள் தான் தெரிஞ்சு வச்சுருப்பார். கிடையாது. பண்டைய இலக்கியங்களில் நல்ல புலமை உடையவர். அதை விட இன்னைக்கு வந்த சிறுகதை ஆசிரியர், இன்னைக்கு வந்த நாவல் ஆசிரியர், இன்னைக்கு வந்த கவிஞர், அப்டேட் யாரை வேணாலும் சரிதான், எல்லாரையும் பற்றி தன்னை வந்து தகுதிப்படுத்தி வச்சிருப்பார். அதெல்லாம் படித்து வச்சிருப்பார், குறித்து வச்சிருப்பார், நினைவில் வச்சிருப்பார். இதெல்லாம் பிரமிக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம். அவர் வந்து மக்களை கையில் வச்சிருக்கிறதுக்காக அப்படி ஹியூமரை தூக்கி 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 போடுறாரே ஒழிய, எந்த சந்தர்ப்பத்திலும் சரியா எந்த சபையையும் அப்படியே சரி கட்டிடுவார், அந்த ஹியூமரை தூக்கி போடுவாரே ஒழிய, பழைய இலக்கியங்களில் அவருக்கு பயிற்சி அவ்வளோ பெரிய பயிற்சி, ஆழமான பயிற்சி. அதெல்லாம் இல்லாட்டி ஒரு இடத்துக்கு வர முடியுமா? ஒருத்தர் புது கவிதை எழுதி மேலே வராருன்னு சொன்னால் மரபு கவிதையிலையும் சில பேர் ஆழமான பயிற்சி உள்ளவங்களா இருப்பாங்க. இப்போ கவியரசு வைரமுத்து அப்படி, அவருக்கு மரபு வழி இலக்கண பாடல், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அப்படி, அவங்களாம் மரபு வழி, ஈரோடு தமிழன்பன் அப்படி, மரபு வழி அவங்களுக்குரிய மிகப்பெரிய ஆழமான வேரோட அவங்க புது கவிதைகளாகவும் சிலது எழுதுவாங்க, உலகத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக. அது மாதிரி பண்டைய இலக்கண இலக்கியங்களை ஆழமாக நன்கு படித்த ஒரு நல்ல தமிழ் பேராசிரியர் gnanasambandam ஐயா அவர்கள். தன்னை விட மூத்தவங்க கிட்ட அப்படி ஒரு மரியாதை அவர்களுக்கு அவர்கள் காட்டுகிற அந்த அந்த பண்பு நலன் அதெல்லாம் ரொம்ப வியந்து பாராட்டணும். என்னுடைய 50 ஆண்டு கால மேடை இதுக்கு கூட அவர் வந்தார். அவர் வரும்போது கொஞ்சம் அப்போ ஒரு உடல் நலம் சரியாக இல்லாமல் இருந்து கொஞ்சம் மீண்டு வந்தார். அதனால் அவர் படியேறி வந்த உடனே பக்கத்தில் உட்காந்த உடனே கேட்டேன், என்ன கொஞ்சம் உடல் நல கொஞ்சம் சிரமமாக டயர்டாக இருக்கீங்களேன்னு. என்ன டயர்டாக இருக்கீங்களே அப்படின்னு. அம்மா மேடைக்கு 3 படி ஏறினல்ல அப்படின்னு. இந்த 3 படி ஏறினதில் அவர் டயர்ட் ஆகிட்டார். அதையும் அப்பவும் ஒரு ஜோக்காக தான் சொன்னார். ஒரு கூட்டத்தில் அவர் பேசிக்கிட்டு இருந்தார். கூட்டத்தில் இருந்த ஒரு ஆள் கேட்டான், இதே தானே நேற்றுக்கு நீங்கள் சேலத்தில் பேசுனீங்கன்னா. பேச்சில் ரிப்பீட் பண்ணுறது தவிர்க்க முடியாது. ஒரு டக்குன்னு ஒருத்தர் எழுந்துச்சு, இதுதானே நீங்கள் நேற்றுக்கு சேலத்துலேயும் பேசுனீங்க அப்படின்னு. உன்னை யார் இங்கே வர சொன்னா? எனக்கு தான் வேறு ஊருக்கு போய் பேசணும்னு கேட்கறதுக்குமா பஸ் ஏறி நீ வேறு ஊருக்கு வருவ அப்படின்னு பட்டுன்னு அந்த நிமிஷமே அவனை பார்த்து ஒரு ஒரு இம்மீடியட்டாக அது ஒரு கேள்வி, சபையே அப்படியே சிரிக்குது.
பட்டிமண்டபத்தில் ஒருத்தர் பேசும்போது அவர் குறுக்க ஒரு கேள்வி கேட்பார் பாருங்க, கொல்லுன்னு எல்லாரும் சிரிப்பார். ஒருத்தர் பேசுறதுக்கு ஒரு கட்டு கொடுப்பார் பாருங்க, அதெல்லாம் அவருடைய ஸ்பான்டேனிட்டி, அப்படியே இம்மீடியட்டாக அந்த கணத்தில் வந்து விழுகிற ஆற்றல் வாய்ந்த விஷயங்கள். அவர் சொன்ன குட்டி கதைகள், ஜோக்ஸு. மலேசியா போயிருந்தோம். மலேசியாவில் 10,000 பேர் இருக்கிற கூட்டம். நான், பாப்பையா, gnanasambandam சார் 3 பேர் பேசுகிறோம். அட்டேப்பா, அந்த 10,000 பேரையும் கட்டி போட்டு ஐயா பேசின பேச்சும் சரி, நம்முடைய gnanasambandam சார் பேசின பேச்சும் சரி, அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஆஸ்திரேலியா போயிருந்தோம் சமீபத்தில். என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு! இது நான் பாராட்டி தான் அவரை பற்றி தெரியணுங்கிறது இல்லை. எங்களுக்கு அடுத்த ஏன்னா 2 வயது என்னை விட அவர் கொஞ்சம் குறைவு, அதனால் நான் உரிமை இப்போ தான் 70 அவர் திருக்கடவூரில் செய்து கொண்டார். அவரை வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இருக்குது, தகுதி இருக்குது. ப்ரொஃபஷனல் சின்சியாரிட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு சீரியஸான விஷயம் சொல்கிறேன். நாங்கள் அமெரிக்காவில் இருந்தோம். அமெரிக்காவில் இருக்கிற காலத்தில் இங்கே ஒரு தொலைக்காட்சியில் தீபாவளி பட்டிமண்டபமோ பொங்கல் பட்டிமண்டபமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு, இல்லை புத்தாண்டு பட்டிமண்டபமோ அந்த மாதிரி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இங்கே. நாங்கள்லாம் போகிறதுக்கு முன்னாடியே அதை இங்கே ரெக்கார்டிங் முடிச்சுட்டு போயிட்டோம். ஐயாவுடைய அந்த ஒப்புக்கொண்ட தொலைக்காட்சியில் மட்டும் அந்த ரெக்கார்டிங் முடியலை. அவர் அங்கே வந்துட்டார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் சின்சியாரிட்டி உள்ள ஆளை நான் பார்த்ததே கிடையாது. அவங்கக்கிட்ட சொல்கிறாரு, இப்போ நீங்கள் பரவாயில்ல, வேற ஒரு நடுவர் அந்த இடத்துல உட்காத்தி வச்சு நீங்கள் எடுத்துக்கங்க, நான் வந்த உடனே அந்த இடத்த ஃபில்லப் பண்ணி கொடுக்குறேங்கிறார். ரொம்ப கஷ்டம் அது. எப்படி தெரியுங்களா? ஒரு பட்டிமண்டபமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு நடுவரை எங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களோ அந்த இடத்துல இவர் மறுபடியும் உட்காந்து அவங்க பேச்சுக்கு கட்டு கொடுக்குறாரு. அந்த ஸ்பான்டேனியஸாக அங்கே இருந்து கொடுக்குற மாதிரி 2 மணி நேரம் எல்லாருடைய பேச்சையும் ஓட விட்டு அதை கேட்டுட்டு கரெக்டாக அவங்க பேச்சு வரும்போது அந்த நடுவர் என்ன அப்படி பண்ணியிருப்பாரோ அதை வால்யூமை கட் பண்ணி அந்த உருவத்தை எடுத்துட்டு அவர் உட்காந்து அது பண்ணி சின்சியராக ரெக்கார்டிங். அதுவும் எப்படி தெரியுங்களா, அமெரிக்காவிலேருந்து நீண்ட பயணம் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கின உடனேயே நேராக அந்த தொலைக்காட்சி நிலையத்துக்கு போனார். நான் வியந்து போனேன். இப்படி ஒரு தன்னுடைய செய்கிற பணியில் ஒரு அட்மோஸ்ட் சின்சியாரிட்டி. அந்த நிகழ்ச்சி பர்ஃபெக்டாக நடக்கணும்னா உடம்பு வலி அதை பற்றி எதை பற்றியும் கவலை கிடையாது.
அவரை மாதிரி பயணம் பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் பிறந்து வரணும். ஒரு நாளைக்காக அமெரிக்கா போயிட்டு திரும்பி வருவார். அது மட்டும் இல்லை, சென்னைக்கு காரில் வருவார், பேச்சு முடிஞ்ச உடனே காரில் ஏறி திரும்பி madurai க்கு அப்படியே காரில் போவார். ஆனால் நம்ம இவ்வளோ பயணம் பண்ணி வந்தோமே, கொஞ்சம் ஓய்வு எடுக்கணுமே, கிடையாது. அந்த மாதிரியான பணியின் மீது ஒரு ஈர்ப்பு, தான் பார்க்கிற அந்த டைம் வேஸ்ட்டாக சும்மா இருந்தாரா கையில் ஒரு புஸ்தகம் இருக்கும். சுவிட்சர்லாந்தில் நாங்கள் அது ஒரே வீட்டில் தான் தங்கி இருந்தோம். நான் பார்த்த போதெல்லாம் கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு, ஏன்னா காலையிலலாம் வெளியில் போக முடியாதுன்னா அப்படியே வீட்டில் அப்படியே ஒரு ஓய்வு எடுத்துகிட்டு அப்படியே இருப்போம். புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே இருப்பார். புதுசு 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 புதுசாக தன்னை வந்து நிரப்பிக்கொண்டே இருக்கிறது, தன்னை நிறைவுடைய மனிதனாக ஆக்கிக்கொண்டே இருக்கிறது. நான் பார்த்து வியந்த ஆளுமைகளிலே, நான் பார்த்து மகிழ்ந்த நட்பு பாராட்டி கொண்டாடுகிற ஆளுமைகளிலே குறிப்பிடத்தக்க ஆற்றல் வாய்ந்த ஒரு பேராசிரியர் gnanasambandan அவர்கள். சினிமாவில் நடிக்கிறதுனா ஈஸியான வேலை இல்லைங்க. நீங்கள் முதல்ல பேசிடணும், அப்புறம் லிப்பு அப்படியே பொருந்துற மாதிரி திரும்பி ஒரு தடவை பேசி காட்டணும். எதுக்கும் ரெடி. அதாவது ஒரு பேச்சுக்கு போவார், காலையில் ஒரு ஷூட்டிங் போவார், அப்புறமா இன்னொரு இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு வேலை இருந்தால் அதையும் செஞ்சுட்டு வந்துடுவார். அப்படி ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும், என்னால் முடியாது, களைப்பாக இருக்கிற இந்த பேச்சே அவர்கிட்ட கிடையாது. நான் ரெஸ்ட் அதெல்லாம் கிடையாது. எந்நேரமும் உற்சாகமாகவே இருக்கணும், உற்சாகமாகவே இருக்கணும், உற்சாகமாகவே இருக்கணும். 10 பேருக்கு மத்தியில் இருந்தால் மகிழ்ச்சியாக பேசணும், சிரிக்கணும், சந்தோஷம். அவர் கொஞ்சம் அசைவ உணவில் பெரிய உண்டு. நாங்கள் வெளியில் போகும்போது எனக்கு சைவ உணவு, அவர் அசைவ உணவு. எப்படி அப்படின்னு கேட்டால், I am a strict non vegetarian, I am a strict vegetarian சொல்கிற மாதிரி I am a strict non vegetarian அப்படிம்பார். எந்த விஷயத்தையுமே ஒரு ஹியூமரஸ் டெலிவரி. அது மாதிரி அவருடைய துணைவியார் என்னுடைய பாசத்துக்குரிய தங்கைன்னு தான் சொல்லணும். அவருடைய குடும்பம் என்னுடைய நட்புக்கும் அன்புக்கும் உரிய குடும்பம். அவர் பல்லாண்டு பல்லாண்டு தானும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து மற்றவங்களையும் மகிழ்ச்சியாக வைக்கணும். சார், அடுத்தவங்களை இன்றைக்கி சிரிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? இந்த உலகத்திலே கஷ்டமான விஷயம் மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது. அப்பவும் 1000 சோகத்தில் இருக்கிறான், எவ்வளோ வேதனையில் இருப்பான், எல்லாத்தையும் ஒரு செகண்டில் சிரிக்க வைப்பார். கல்யாண வீட்டில் பேசிக்கிட்டே இருந்தேன், அப்போ அங்கேயே அப்படி அப்படி போய் பின்னாடி பேசு, இப்படி போய் பின்னாடி பேசு. அப்போ ஒரு பாட்டி அங்கேருந்து வந்து ஏன் ஏன் இங்கே நின்று பேசி கழுத்த இருக்கிற, அந்த ரூமில் போய் பேசேன் அப்படின்னு அந்த ரூமுக்கு போகணும்னு சொல்லிச்சு. ஒரு வரிக்கு வரி வரிக்கு வரி வரிக்கு வரி ஹியூமர் அப்படியே டெவலப் பண்ணிகிட்டே போகிறதுக்கு அந்த ஆற்றல் கடவுள் அவருக்கு கொடுத்த வரம். அவர் பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடியின்றி செல்வச் செழிப்போடு மன நிம்மதியோடு இதே ஆளுமையோடு பல்லாயிரம் இளைய தலைமுறையை வளர்க்கிற ஒரு அமைப்பாக இருக்கும். அவருக்கு விழா எடுக்கணும்னு யார் முடிவு பண்ணா, என் நண்பர் திருச்சி சிவகுருநாத். அவர் ஒருத்தர்ப்பா, நேரமும் வேலை, அழகாக இலக்கிய விழா, நகைச்சுவை மன்றம், எல்லா ஊர்கள்லையும் நகைச்சுவை மன்றம் வந்ததுக்கு பேராசிரியர் gnanasambandam காரணம். தான் போகிற ஊர்லெல்லாம் ஒரு நகைச்சுவை மன்றத்தை தொடங்கி வச்சுட்டு வந்துடுவார். தொடர்ந்து அது நடைபெற்று கொண்டே இருக்கும். அப்படி விதை போடுவார். அது மாதிரி திருச்சி நகைச்சுவை மன்றத்தை அவர் தொடங்கி வச்சார். அந்த அன்புக்காக தம்பி சிவகுருநாதன் அவருக்குரிய பிரம்மாண்டமான விழாவை திருச்சியிலே ஏற்பாடு செய்து நடத்துகிறார். அந்த விழா வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். gnanasambandan அவர்கள் நீண்ட நாள் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக சகல சௌபாகியங்களோடும் சந்தோஷமாக வாழ்ந்து பிறரையும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறையருளை நான் மனப்பூர்வமாக பிரார்த்தித்து அவர்களை வாழ்த்துகிறேன்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.